யாழ்ப்பாணம் மானிப்பாய் சுதுமலை தெற்கை பிறப்பிடமாகவும் Canada Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரகுமார் சாது சிகாமணி பிள்ளை அவர்கள் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சாது சிகாமணி பிள்ளை குணலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், நாகராசா சிந்தாமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுபோதினி அவர்களின் பாசமிகு கணவரும், டியூக்ஷிகா ஜிவாகர் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், இந்துஷன் அவர்களின் அன்பு மாமனாரும், பத்மினி தேவி, காலம் சென்ற மதிவதனன், சரோயினி, சூரியகுமார், கலாயினி, நளாயினி, காலம் சென்ற டியூக் சந்திரா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற தவநாதன், ரஞ்சனி, மோகன், ராகுலன், காலம் சென்ற அசோகன், வதனி, சுபாயினி, காலம் சென்ற சுபாஸ்கரன் ஆகியோரின் மைத்துனரும், ஜெயன் அவர்களின் செல்லப்பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.